வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ கவுனோட கட்டிங் பார்த்தோம். இன்னைக்கு வந்து அதோட ஸ்டிச்சிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து லைனிங் கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட்ஸ் பார்ட்டு கீழ் பாடி மட்டும், மேல் பாடி தனியாக கீழ் பாடி தனியாக கட்டிங் பண்ணி வச்சிருக்கோங்களா. கீழ் பாடிக்கு மட்டும் இப்போ வந்து நான் லைனிங் அட்டாச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு சைடும் பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு இருக்கு இல்லைங்களா, பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து லைனிங் அட்டாச் பண்ணிக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். நம்ம லைன் லைனிங் தான் வந்து கரெக்டான அளவு வந்து கட் பண்ணியிருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் அளவு ஈக்குவலாக வச்சு நம்ம கட் பண்ணி க்ளீனாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி அதெல்லாம் ஈவனாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் பாடி மேல் பாடி வந்து பார்த்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதே மாதிரி சேம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் தான் வந்து பர்ஃபெக்டாக நான் வந்து கட்டிங் போட்டிருப்பேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன லைனிங் வந்து கரெக்டாக இருக்கே, இந்த மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கேன்றதெல்லாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் என்னோட கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழ் பாகத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோங்களா லைனிங் அட்டாச் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பாகத்தை வந்து அட்டாச் பண்ணுறோம். மெயின் பாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நெக்கை தான் நம்ம வந்து தைச்சிக்கணும். நெக்கை வந்து பார்த்தீங்கன்னா நெக்கை வந்து அந்த ஷேப் என்ன ஷேப் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கணும், மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கணும். அந்த ஷேப்புக்கு வந்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். ஸ்டிச்சஸ் விட்டு அப்படியே திருப்பி போட்டு மெயின் கிளாத்தாக திருப்பி அப்படியே திருப்பி போட்டு மெயின் கிளாத் லைனிங் மேலே ஒரு ஸ்டிச்சஸும் மெயின் கிளாத் மேலேயும் ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுட்டுமா அந்த நம்மளோட ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு இந்த கட்டிங் வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த கட்டிங் வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா எங்கெங்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா க ஸ்டிச்சஸ் விடணும், கட் பண்ணணும் அப்படின்றது எல்லாம் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால் வந்து பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு ஸ்டிச்சஸ் விட்டுட்டோம். நெக்கு ஸ்டிச்சஸ் விட்டு அந்த சென்டரில் இருக்கிற பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிட்டோம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அர்க்காத் இந்த மாதிரி பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். எதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னா அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இந்த திருப்பி போடும்போது அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு ஈவனாக வரும். இந்த நெக்குன்றதுல ப்ளோ கவுனோட நெக்குன்றதுல எந்த ஒரு நெக்கும் வந்து நீங்கள் தைக்கும் போது பார்த்தீங்களா அந்த ஷேப் வந்து ஈவனாக வரணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் மேலே ஸ்டிச்சஸ் விடுங்க. லைனிங் மேலே ஸ்டிச்சஸ் விட்டுட்டிங்களா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக திருப்பி விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைனிங் மேலே வந்து ஸ்டிச்சஸ் விடுங்கன்னு சொல்கிறது. பாருங்க, நான் லைனிங் மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து விடணும். எங்கேயாச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடாக விட்டுட்டிங்களா பார்த்தீங்களா அந்த லைனிங் வந்து சைட்லேயும் இந்த சைடு அந்த சைடு வந்து போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனிங் கிளாத் மேலே க்ளீனாக வந்து ஸ்டிச்சஸ் விடணும். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத் மேலே ஸ்டிச்சஸ் விட்டாச்சு.
இப்போ வந்து பார்த்திங்களா பாயிண்டடு நீங்கள் நெக்கை வந்து நம்ம திருப்பி போட்டிருக்கோம் இல்லைங்களா, லைனிங்கை ஸ்டிச்சஸ் விட்டு திருப்பி போட்டதுக்கப்புறம் பாயிண்டடு விடணும். அந்த பாயிண்டடு பாயிண்டட் ஈவனாக வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து கினாரி விடணும். கினாரி இப்பயே விடுறதா இருந்தாலும் விடலாம், இல்லைன்னா நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கை அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து கினாரி விட்டுக்கலாம். அது எப்படி வேணால் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ டோட்டல் லைனிங் விட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த டோட்டல் லைனிங் எல்லாத்துக்குமே வந்து நான் ஸ்டிச்சஸ் விட்டுக்கிறேன். இந்த லைனிங் ஷேப் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் மெயின் கிளாத்தை வந்து இழுத்து வச்சு, அதாவது ரொம்ப இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுத்து வச்சு சுருக்கம் இல்லாத அளவுக்கு இழுத்து வச்சு நம்ம இது பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி தான் வந்து நம்ம வந்து பேக் பீஸு ரெடி பண்ண போகிறோம். பேக் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்பு வைக்கிறோம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து அதாவது ஃபிட்னஸாக ட்ரெஸ்ஸஸ் வந்து ஃபிட்னஸாக வேணும்னு கேட்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜிப்பு வச்சுட்டோமா ட்ரெஸ்ஸும் ஃபிட்னஸாகவும் இருக்கும். போடும்போது அவங்களுக்கு ட்ரெஸ் போடும்போது ஃப்ரீயாக இருக்கும். போட்டதுக்கப்புறம் ஜிப் போட்டுட்டாங்களா அதனால் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டாக உட்காந்துக்கும். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து ஜிப்பு கேட்பாங்க. அந்த வந்து ஜிப்பு நம்ம பேக் பீஸ் வந்து நம்ம வந்து ஜிப் வச்சுக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக நம்ம வந்து இப்போ மெயின் கிளாத்தை கட் பண்ணியிருந்தோமா, இது வந்து சிந்தட்டிக் சாரீன்றதுனால நம்ம வந்து நம்மளுக்கு வள வளன்னு இழுத்துட்டு போயிடும். அதனால வந்து எப்பயுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்க, டாட்டு டாட் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு இன்ச் அளவுக்கு டாட்டு தான். கட்டிங்லேயே உங்கள் கட்டிங் வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். டாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கணும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நம்ம ஹைட் வந்து கொடுக்கணும். ஹைட் வந்து மூன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நம்ம டாட் வந்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கணும். ரெண்டு சைடு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். சேம் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நெக் எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி தான் பேக் நெக்கு ரெடி பண்ணுறது. நெக்கெல்லாம் ரெடி பண்ணுறது ஒரே மெத்தட் தாங்க. ஸ்டிச்சஸ் அந்த க்ளீனாக அந்த ஷேப் வந்து கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிட்டீங்களா சரி. டபுள் ஸ்டிச்சஸ் எதுக்கு விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாமல் இருக்கிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு ஒருத்தர் இழுப்பாங்க ட்ரெஸ்ஸு கவுன் போடும்போது, அந்த ஸ்டிச்சஸ் வந்து பிரியாமல் இருக்கிறது, கி துணி வந்து கிழியாமல் இருக்கிறதுக்கும் பிடிச்சி இழுக்கிறதுக்குள்ள அந்த தையல் விட்டுருக்க இடத்த கிளாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிசுறு வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் வந்து சரியாக தைக்கலை அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இஷ்யூ வரும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் விடுறது. மெயின் கிளா லைனிங் கிளாத் மேலே கினாரி விட்டுட்டு மெயின் கிளாத் மேலே ஒரு பாயிண்ட் எடுத்து போட்டாச்சு. சேம் இப்போ ஃப்ரண்ட் எப்படி ரெடி பண்ணுமோ அதே மெத்தேடு தான் பேக் ரெடி பண்ணுறதும். எக்ஸ்ட்ரா இப்போ லை டோட்டலாக லைனிங் எல்லாத்துக்குமே லைனிங் கிளாத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் விட்டுறலாம். ஃபுல்லாக அந்த லைனிங் அளவுக்கு வந்து ஸ்டிச்சஸ் விட்டுட்டு சேம் ஃப்ரண்ட்டில் எப்படி டாட் பிடிச்சோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் டாட் பிடிக்கணும்.
அளவுகள் மட்டும் மாறாமல் நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோமா நம்மளுக்கு வந்து தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். கட் பண்ணுறது கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா இது பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜிப் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் நடு சென்டரில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு ரே அந்த பீஸ் வந்து நகரா மெயின் பீஸும் லைனிங் பீஸும் நகராமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிப்பு எடுத்து மெயின் பக்கமாக வந்து ஜிப்பு வச்சு பாருங்கள். ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா மேலே, அதாவது மேல் பா மேல் பாகத்து மேலேயும் பாருங்க விடுங்க, மேல் பாகம் இருக்குங்களா, மேல் பாகத்தை எடுத்து இப்படி திருப்பி உள் பக்கமாக மேல் பாகத்து மேலே மேல் பாகமாக இருக்கணும். அதாவது ஜிப்பு மேல் பாகம் இருக்கணும், கிளாத்து மேல் பாகமாக இருக்கும். அது ரெண்டும் அட்டாச்சில் இருக்கணும். நம்ம ஸ்டிச்சஸ் விடுறது பார்த்தீங்கன்னா உள்பாகம், ஜிப்போட உள்பாகம். அது உங்களுக்கு வந்து ஜிப்பு வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக தெரியும். பாருங்க, அதுவும் மேல் பாகம். அதாவது ஒரு இப்போ கை வந்து அட்டாச் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மேல் பாகத்துல மெயின் கிளாத் மேலே மெயின் கிளாத் இருக்க மாதிரி கை வந்து அட்டாச் பண்ண பார்த்தீங்களா ஸ்லீவு, அதை நினைப்பு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நினைப்பு வச்சுக்கிட்டிங்களா உங்களுக்கு ஜிப் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். மெயின் கிளாத் மேலே மெயின் ஜிப் இருக்கணும். அதாவது மேலே நம்மளுக்கு ஓப்பனிங் வர்றது இருக்கணும். உள்குத்து வர்றது வந்து பார்த்தீங்களா மேலே நம்மளுக்கு ஸ்டிச்சஸ் விடுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விட்டிங்களா வந்து நீங்கள் வந்து ஜிப் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இது ஜிப் வைக்கிறது புரியலைன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. ஜிப் வைக்கிறது எப்படின்னு தனியாக ஒரு செப்பரேட்டாகவே ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்காக வந்து போடுறேன். பாருங்கள், இது வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பாயிண்டட் போட்டுக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பு மறையிற அளவுக்கு கொஞ்சம் கிளாத்தை நகர்த்தி விட்டு பாயிண்டட் மாதிரி போடணும். இப்போ நம்ம ஹைட்டு வச்சுட்டுமே அப்படின்னு சொல்லி கீழே வந்து நீங்கள் இப்பயும் வந்து ஜிப்பை கட் பண்ணக்கூடாது. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரெண்டு ஓப்பன் சைடு நம்ம ஜிப் வச்சு அட்டாச் பண்ணிட்டு பாயிண்டட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவனாக கீழே ஸ்டிச்சஸ் ஒரு ரஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். ஒரு சிலர் பண்ணுற தப்பு என்னன்னா, ஐயோ ஜிப்பு வச்சுட்டோம் இல்லையா ஹைட் போதும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறீங்க. அந்த கட் பண்ணி விடும்போது என்ன ஆனதுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஜிப்பு போடுறோம் இல்லைங்களா, அந்த ஜிப்பு வந்து கழண்டுட்டு வந்துடும். மறுபடியும் அது அதை வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்குள்ள நம்மளுக்கு லேட் ஆயிரும். அதனால வந்து என்ன பண்ணுறீங்களா, எப்பயுமே வந்து ஜிப்பு வந்து தைச்சிருங்க. ஜிப்பு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிப்பு போடுங்க. ஜிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க, இப்போ ஜிப்பு போட்டு தைச்சாச்சு, ஜிப்பை போட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச்சஸ் அங்கே வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரஃப் அடிச்சிடுறோம். ரஃப் அடித்து அந்த எக்ஸ்ட்ரா கீழ் ஜிப் ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ கட் பண்ணிட்டு சேம் டாட்டு அவங்க ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கணும்னு சொல்லலாம் அதே அளவு தான். ஏன்னா சேம் நம்ம அதே மெஷர்மெண்ட் வச்சு தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். அதனால் அதே அளவு தான் வந்து பேக் சைடு வந்து வந்து டாட் பிடிக்கணும்.
இந்த சின்ன சின்ன விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து எங்கெங்கே வந்து எந்த எந்தெந்த இடத்துல டாட் பிடிக்க சொல்லியிருக்காங்க, எந்தெந்த இடத்துல ரஃப் அடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணுறது நார்மலாக வந்து ஸ்லீவ் எப்பயுமே வந்து நம்ம ரெடி பண்ணுறது எப்படின்னா, மெயின் கிளாத் மேலே வந்து மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத் வச்சுருவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக வைப்போம். மேல் பக்கமாக வச்சு திருப்பிட்டு லைனிங் மேலே ஒரு ஸ்டிச்சஸ் விடணும். லைனிங் மேலே ஸ்டிச்சஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு மெயின் கிளாத் மேலே ஒரு பாயிண்டடு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டு ஃபுல்லாக வந்து கர ஃபுல்லாக ரவுண்டு இந்த லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைனிங் அளவுக்கு ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து ரவுண்டாக அடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், மெயின் லைனிங் மேலே போட்டாச்சு. இப்போ மெயின் கிளாத் மேலே ஸ்டிச்சஸ் விடுறோம். ஸ்லீவ் எந்த ஒரு ஸ்லீவ் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் இதே மெத்தட் தான். பார்டர் வச்சு இந்த ஸ்லீவ் ரெடி பண்ணாலும் சரி, இல்லை பார்டர் இல்லாமல் நார்மலாக ஸ்லீவ் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் திருப்பி போடுறதெல்லாம் வேண்டியதில்லை. உள் பக்கமாக லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிட்டு அது பைப்பிங் வைக்கிற ஸ்லீவுக்கு வந்து பார்த்தீங்களா பைப்பிங் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து அந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி ரெடி பண்ணுற ஸ்லீவ் வந்து இப்படி தான் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்களா ப்ளவுஸ் ஸ்லீவு. உங்களுக்கு கட்டிங் பார்த்தா புரியும் இது என்ன ஸ்லீவ் வந்து நம்ம சொன்னேன் அப்படி கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. இது வந்து ப்ளவுஸ் ஸ்லீவ் நம்ம மார்க் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க் பண்ணதுலேருந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கு. உங்களுக்கு வந்து கைக்கு ஒரு சப்போர்ட்டாக வேணும்னா அந்த மாதிரி சின்னதாக வந்து கையில் ஒன்று ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. கையில் ஒன்று வச்சு இப்போ நகர்த்தி நகர்த்தி விட்டிங்களா உங்களுக்கு வந்து பஃப் உட்காந்துக்கும். பார்த்தீங்களா, ரெண்டு ஸ்லீவோட ப்ளஃப் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டோம். ஸ்லீவ் ரெடி பண்ணோன்னா பார்த்தீங்களா, இப்போ பாய் மேல் பாகம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், மாடி ரெடி பண்ணி வச்சுருக்கலாம் பார்த்தீங்களா. அதை வந்து ரெண்டாக மடித்து சென்டர் பாகம் எதுன்னு பார்த்துக்கணும். சென்டர் பாகத்தை வச்சு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அதாவது கீழ் பாகத்தை எடுத்து மேல் பாகம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு கரெக்டாக ஈவனாக வச்சு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். இப்போ பாருங்க, ரெண்டாக மடிச்சிட்டோம்னா சென்டர் பாகம் எதுன்னு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பாகத்தோட எடுத்து அட்டாச் பண்ணுறோம். கீழ் பாகத்தோட சென்டர் பாகத்தை மார்க் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் வந்து இதே மாதிரி நம்ம வந்து அட்டாச் பண்ணிட்டோம். அட்டாச் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே நம்ம அட்டாச் பண்ணணும். பாருங்க, எக்ஸ்ட்ரா இந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரண்ட்டு பேக் வந்து இப்போ நம்ம வந்து அட்டாச் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கை அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து ஸ்டிச் ஸ்லீவ் வந்து நம்ம வந்து அட்டா ஸோ சாரி ஷோல்டர் அட்டாச் பண்ணிடுறோம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம வந்து இப்போ சென்டர் பாக சென்டர் மார்க் பண்ணி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம். சேம் நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். ரெண்டு பக்கம் சைடு ஸ்லீவும் வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணிடணும். டபுள் டபுள் ஸ்டிச் விட்டுக்கோங்க ஸ்லீவுக்கெல்லாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெண்டு சைடு வந்து நம்ம அட்டாச் பண்ணதுக்கப்புறம் மார்க் நம்ம அளவு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்க முந்தானிக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முந்தானிக்கு ரெடி பண்ணதை வந்து எடுத்து இப்போ எங்கே எங்கே இந்த எந்த அளவுக்கு மார்க் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டு பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட்டு பேக்கையும் வந்து நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு நடு சென்டரில் நடு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முந்தானியோட எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, முந்தானிக்கு தனியாக நம்ம வந்து ரெண்டு மீட்ரு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட அந்த முந்தானியோட எட்ஜ் இருக்குது பாருங்க, இந்த மாதிரி எட்ஜை வந்து கார்னர் வைக்கணும். அதாவது இடுப்பில் சொரியும் பார்த்தீங்களா, புடவைக்கு இடுப்பில் சொரியிற அந்த அளவு அளவு சொரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஈவனாக வச்சு கார்னரில் வச்சு ஒரு ரஃப் அடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் மேலே மட்டும் ரஃப் அடிச்சுக்கோங்க. பேக் பீஸ் மேலே மட்டும் நம்ம ரஃப் அடிச்சுக்கலாம். ரஃப் அடித்து இப்போ ரெண்டு பீஸும் வச்சு இந்த ரெண்டு பீஸும் சென்டரில் அந்த நம்ம வச்சுருக்கிற அந்த முந்தானியோட எட்ஜ் வந்து இருக்கணும், அட்டாச் ஆகணும். அந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரஃப் அடிச்சுக்கணும். நகராமல் இருக்கிற அளவுக்கு அந்த ரஃப் அடிச்சுக்கலாம். ரஃப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைடு ஸ்டிச்சஸ்ஸு எந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா பாருங்கள், பீஸ் வந்து நகரலை. இப்போ வந்து பார்த்தீங்களா இப்போ வந்து அந்த உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் விடும்போது பார்த்து விடுங்க. ஏன்னா முந்தானி வந்து நம்மளுக்கு இப்போ உள் பக்கம் இருக்குது. எங்கேயாச்சும் நீங்கள் ஸ்டிச்சஸ் விடும்போது என்ன ஆயிரும்னா அந்த முந்தானி வந்து மாட்டிக்கும். அதனால் என்ன பண்ணுவீங்களா, உள் பக்கமாக நகர்த்தி விட்டுட்டு ரெண்டு சைடு வந்து நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச்சஸ் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்டிச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சைஸ் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இது சின்ன பொண்ணு தான். இந்த பொண்ணு கொஞ்சம் பெரியவங்க ஆகும், உங்களுக்கு லூஸ் வேணும்னு கேட்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டிச்சஸ் எக்ஸ்ட்ராவே நம்ம சைடில் ஸ்டிச்சஸ் விட்டு வச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம அளந்துக்கிறோம். எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அளந்துக்கலாம் அளந்துக்கலாம். அளந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம கீழ் பாகத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோம். பார்த்தீங்கன்னா முப்பது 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 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபது இன்ச்சஸ் வருது. இந்த அறுபது இன்ச்சஸ்க்கு நமக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து ஃபில்ட்ரு இப்போ வந்து ஃபில்ட்ரு கீழே வந்து பத்து இன்ச்சு கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை வந்து நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு அந்த அறுபது இன்ச்சு வர மாதிரி வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பிடிச்சிக்கிறோம். ஃபில்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுல மூணு பாகம் வச்சு நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன். ஏற்கனவே கட்டிங்லேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் எந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டுக்கு வந்து கொஞ்சம் மாடலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஜிக்ஜாக் போட்டு வச்சிருக்கேன். ஜிக்ஜாக் போடாமல் மடிச்சு தைச்சா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நான் வந்து ஜிக்ஜாக் போட்டிருக்கேன். கீழே ரவுண்டப்புக்கு வந்து ஜிக்ஜாக் போட்டிருக்கேன், ஜிக்ஜாக் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச்சஸ் ஃபில்ட் வந்து பிடிக்கலாம். எவ்வளோ சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஃபில்ட்டு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக ஃபில்ட் வந்து பிடிக்கலாம். வந்து கைக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு ட்ரிம்மரோ இல்லை ஒரு பெரிய கையில் ஒரு ஊசியோ இல்லை ஏதோ ஒன்று வந்து நம்ம கைக்கு சப்போர்ட் வச்சுக்கணுமோ அந்த ஃபில்ட் வந்து நகர்த்தி நகர்த்தி விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கவுன் தைக்கணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு நான் தைச்சு தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் தரேன் டிஸ்கிரிப்ஷனில். என்னுடைய வாட்ஸ்அப் என்னுடைய சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, ஃபேஸ்புக் லிங்க் இருக்குது. இதில் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு உங்களுடைய சாரீ உங்களுக்கு வேணும், இப்போ நீங்களே சாரீ எடுத்து கொடுத்து தைக்க சொன்னாலும் நானே தைச்சு தரேன். இல்லை நான் எங்ககிட்ட இருக்கிற மெட்டீரியலே பர்ச்சேஸ் பண்ணி தைக்க சொன்னால் கூட நாங்கள் தைச்சு தரேங்க. இப்போ க ஃபி ஃபில்ட்டெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்களா கீழ் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழ் பாகத்து மேலே வச்சு அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணி ரவுண்டப்பாக அட்டாச் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்டிச்சஸ்ன்றதுன்னா டபுள் ஸ்டிச்சஸ் விடணும். பாருங்கள், இந்த கீழ் பாகத்துக்கு ஈவனாக வந்து நம்ம வச்சு அட்டாச் பண்ணிட்டு டபுள் ஸ்டிச்சஸ் விடுங்க. க்ளீனாக வந்து விடுங்க. ஏன்னா அது பார்த்தீங்களா அந்த ஃபில்ட் பார்த்தீங்களா, அந்த ஃபில்ட் வந்து பார்த்தீங்களா அதாவது பார்த்தீங்களா கரெக்டாக வந்து உட்காராது. அது வந்து சிந்தட்டிக் சாரீன்றதுனால வந்து தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கும். அதனால கையில் அழுத்தி பிடிச்சிட்டே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் விடுங்க. டபுள் ஸ்டிச்சஸ் விட்டிங்களா வந்து உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக வந்து உட்காந்துக்கும், நகராதுன்னுக்கோங்களேன். டபுள் ஸ்டிச்சஸ் விட்டிங்களா அந்த ஃபில்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு பார்க்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக கவுன் வந்து ஒரு அழகாக வந்துருங்க. கையில் இருந்து பாருங்க, இதே மாதிரி அழுத்தி அழுத்தி பிடிச்சி பிடிச்சி நீங்கள் வந்து ஃபில்ட்டு வந்து அட்டாச் பண்ணுங்கள். இந்த ஃபில்ட்டு வச்ச கிளாத்தையும் மெயின் மெயின் கவுனோட கிளாத்தையும் வச்சு இந்த மாதிரி கையில் ஒரு கையில் வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கையில் அழுத்தி பிடிச்சி ஸ்டிச்சஸ் விட்டிங்களா உங்களுக்கு க்ளீனாக அந்த ஃபில்ட் வந்து உட்காந்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.